விஜயும் திரிஷாவும் இணைந்து கடைசியாக லியோ படத்தில் நடித்தார்கள். அதற்கு பிறகு கோட் படத்தில் ஒரு பாடலுக்கு நடனமாடினார். ஜோடியாக நடித்தாலும் ஆடினாலும் இருவருக்குமான கெமிஸ்ட்ரி பக்காவாக இருக்கிறது என்று ரசிகர்கள் கொண்டாடினார்கள். இதற்கிடையே இரண்டு பேரையும் இணைத்து கிசு கிசுவும் கிளம்பின. ஆனால் இதையெல்லாம் எந்தவிதமான உண்மையும் இல்லை என்று இரண்டு பேரின் ரசிகர்களுடைய நிலைப்பாடு ஆகும். கோலிவுட்டின் ரீல் ஜோடிகளில் எப்போதுமே விஜயும் திரிஷாவும் ரசிகர்களின் பேவரட். இரண்டு பேரும் சேர்ந்து முதன் முதலில் கில்லி படத்தில் நடித்தார்கள். அந்த படம் மெகா ஹிட்டானது. அதிலிருந்து இருவருக்குமான கெமிஸ்ட்ரி அட்டகாசமாக இருக்கின்றது. கில்லிக்கு பிறகு திருப்பாச்சி, ஆதி, குருவி படங்களில் நடித்தார்கள். அதிலும் விஜய் திரிஷாவினுடைய ஜோடி கொண்டாடப்பட்டது. ஆனால் அதற்கு பிறகு என்ன நடந்ததோ தெரியவில்லை. இரண்டு பேரும் சேர்ந்து பத்து வருடங்களுக்கு மேலாக நடிக்கவே இல்லை. அதற்கு காரணமாக பல யூகங்கள் சொல்லப்பட்டு வருகின்றது. அதாவது விஜயும் திரிஷாவும் நெருங்கி பழகுகின்றார்கள், அதனால் இருவரின் வீட்டிலும் பிரச்சனை, எனவேதான் அவர்கள் இணைந்து நடிக்கவில்லை என்று கூறினார்கள். அது மட்டுமன்றி த்ரிஷாவிற்கு விஜய் விலையுயர்ந்த பரிசு பொருட்களை எல்லாம் வாங்கி கொடுத்திருக்கின்றார் என்றும் கிசுகிசுக்கப்பட்டது. ஆனால் அதில் எவ்வளவு கூட உண்மையில்லை என்பதுதான் பெரும்பாலானோரினுடைய கருத்தாக இருக்கின்றது. சூழல் இப்படி இருக்க கிட்டத்தட்ட பதினான்கு வருடங்களுக்கு பிறகு லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் லியோ படத்தில் இரண்டு பேரும் சேர்ந்து நடித்தார்கள். அந்த படத்திலும் அவர்களுடைய கெமிஸ்ட்ரி பக்காவாக இருந்தது. முக்கியமாக படத்தில் லிப்லாக்கும் இருந்தது. இந்த படத்திற்கு பிறகு கோட் படத்தில் இரண்டு பேரும் இணைந்து ஆடினார்கள். பெரும்பாலும் திரிஷா ஒரு பாடலுக்கு நடனம் ஆடுவது என்பது அரிதிலும் அரிது. ஆனால் விஜய்க்காக அந்த பாடலில் நடனமாட ஒத்துக்கொண்டார். நிலவரம் இப்படி இருக்க ஒரு முறை விஜயின் பிறந்த நாளுக்கு திரிஷா ஒரு போட்டோ போட்டிருந்தார். லிப்டில் தன்னுடன் விஜய் இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்த த்ரிஷா லவ் ஃபார் எவர் என்று குறிப்பிட்டிருந்தார். அது மேற்கொண்டு கிசுகிசுவை கிளப்பியது. அதேபோல கீர்த்தி சுரேஷின் திருமணத்திற்கு விஜயும் த்ரிஷாவும் தனி விமானத்தில் சென்றார்கள். ஏற்கனவே அவர்களை இணைத்து பேசியவர்களுக்கு அந்த போட்டோவும் தனி விமான பயணமும் அபலாக கிடைத்தது. ஒரு கட்டத்தில் விஜய்க்கும் சங்கீதாவிற்கும் பிரச்சினை வர காரணமே திரிஷாதான் என்றெல்லாம் கொளுத்தி போட்டார்கள். இது குறித்து இரண்டு பேருமே அமைதியாக இருக்கின்றார்கள். மேலும் சினிமாவிலிருந்து திரிஷா விலகுவதாகவும் விஜயின் கட்சியில் சேர்வதாகவும் இன்னொரு தரப்பினர்கள் கூறினர். அதனை திரிஷாவின் தாயாரான உமா கிருஷ்ணன் திட்டவட்டமாக மறுத்தார். இந்த நிலையில் திரிஷா கொடுத்த பேட்டியொன்று சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகி வருகின்றது. விஜயும் த்ரிஷாவும் ஹாப்பி வித் அனு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். அப்பொழுது பேசிய திரிஷா, என்னை ஷூட்டிங் போட்டில் டீஸ் செய்வது சிம்புதான். ஆனால் விஜய் ரொம்ப அமைதியாக இருப்பார். ஒரு பெரிய சுவரை பார்த்து சும்மாவே உட்கார்ந்திருப்பார். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சைலண்டாகத்தான் இருக்கும். அந்த சைலண்ட் சமயத்தில் மற்றவர்களுக்கு புரியாது, ரொம்ப கஷ்டம். அதனால் விஜய் அதனை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று திரிஷா கூறியிருக்கின்றார்.